விஜய் யோசிக்கிறாரு, எப்படியாவது பசுபதியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிச்சு நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நிவினும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க விஜய் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ சரி நான் வரேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாரு. அதே மாதிரி நிவின் வராரு. வாங்க நிவின் உள்ளே வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன என்ன பண்ணணும்னா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை இந்த பசுபதியை நம்ம எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், ஆனால் அவன் மாட்டுவான், அவன் கண்டிப்பாக மாட்டுவான், அவன் மாட்டினா அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இல்லை அவனை நம்ம தேடுறதை விட என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியாவை நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சொல்லுங்கள் விஜய், நான் என்ன வேணால் உங்களுக்காக நான் பண்ணுறேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள், நான் வந்துட்டு என்னை யாருன்னே தெரியல, யாரோ என்னை கடத்திட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன கடத்திட்டாங்களா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ஆமாம், அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா பதட்டப்படுவாங்க, ஐயோ யாருமே இல்லையே பையனை காப்பாற்ற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி பசுபதிக்கு ஃபோன் பண்ணால் அவர் உங்களை காப்பாற்ற வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. கண்டிப்பாக வரமாட்டார், ஏன்னா என் மேலே அவருக்கு அவ்வளோ கோவம் இருக்குது. பசுபதியை நானும் பிடிக்கிறதுக்காக இருக்கேன், அவர் அடித்தது எல்லாமே அவருக்கு தெரியும், இது எல்லாமே நாம் அவரை பிடிக்கிறதுக்கு போடுற பிளான்னு ஈஸியாக கண்டுபிடிப்பார் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இல்லை அதுக்காக நான் சொல்ல, ஜஸ்ட்டு ஒரு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக இது ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அவனை எவ்வளோ நாள் தான் நம்ம தேடுறது, அவன் ஒளிஞ்சிருக்கான், அதனால தான் அவனை கண்டுபிடிக்க முடியல, அவனை நாம் வர வச்சா மட்டும்தான் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் எப்படி பண்ணணும்னா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணணும். நீங்கள் பண்ணுறதுல உங்கள் அம்மாவும் நம்பணும், உங்கள் அம்மா அந்த பசுபதியை வர வைக்கணும், அப்போ தான் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அங்கேருந்து நிவின் வராரு. வந்துட்டோன்னே யோசிக்கிறாரு, இந்த பிளான் நல்லா தானே இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக அந்த பசுபதியை பிடிக்கணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் யோசிச்சுட்ருக்காரு. அவங்க அம்மா வராங்க. என்னடா ஒரு மாதிரி யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே சரி நம்ம நைட்டு வெளியே போயிடலாம், போயிட்டோடனே அம்மாவுக்கு நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்குள்ளே யமுனா வராங்க. என்ன ஒரே யோசனையாக இருக்குது, எப்போ காவேரி கூட வெளியே போகலாம், எங்கே போய் சுற்றலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, நான் பயங்கர கடுப்பில் இருக்கேன், என்னை டென்ஷன் ஆக்காத சொல்லிட்டேன் நான். எதுக்கு நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, காவேரி உன்னோட அக்கா தானே, உனக்கு மனசாட்சியே இல்லையா, அவ கூட தானே நீ பிறந்த, உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு திட்டுறாரு.
மாட்டுவீங்க இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருக்கு, கண்டிப்பா நான் விட மாட்டேன் அப்படின்னு யமுனா சொல்றாங்க. இங்க பாரு, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, தயவு செய்து நீ என்கிட்ட வந்து பேசாதே, என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்றாரு நிவின். அப்படி யமுனா போறாங்க. ஆமா, இவரு எல்லாம் காவேரி கூட சேர்ந்து நல்லா சுத்துவாரு, நான் கேட்டா மட்டும் அப்படியே என் மேல கடுப்பை காட்டுவாரு, பார்த்தாலே அப்படி கோவமா வருது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து அப்படியே டென்ஷனா போறாங்க. நிவின் போறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, சரி இப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாரு. அப்படியே கத்துறாரு, அம்மா அம்மா யாருன்னே தெரியலம்மா, என்னை கடத்துறாங்கம்மா, யாருன்னே தெரியலம்மா, அம்மா அம்மா என்னை கடத்திட்டாங்கம்மா, இந்த ஏரியா தாம்மா, இது ஏதோ தெரிஞ்ச ஏரியா மாதிரி தாம்மா இருக்கு அப்படின்னு அந்த அட்ரஸும் சொல்றாரு. ஐயோ என்ன நிவின் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமா கத்துறாங்க. அதுக்குள்ள ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஐயோ என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, யாரோ கடத்திருக்காங்களே, என் பையனை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி அப்படியே பதட்டமா யோசிக்கிறாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கு ஃபோன் பண்றாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுறாரு. என்னம்மா என்ன ஒரு மாதிரி பதட்டமா பேசுற அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. அண்ணே யாருன்னே தெரியலண்ணே, நிவினை கடத்திருக்காங்கண்ணே, நிவின் கத்துறானே, அந்த மாதிரி ஒரு ஏரியான்னு சொல்றான், எனக்கு பயமா இருக்குண்ணே அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. என்னண்ணே அப்படியான்னு கேட்குற, நீ வானே வந்து என் பையனை எப்படியாவது காப்பாத்துன அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்றாங்க. ம் சரிம்மா சரிம்மா நான் பார்க்குறேம்மா, நீ சொல்லியிருக்கல அந்த ஏரியா, நான் போகிறேம்மா அப்படின்னு பசுபதி ஃபோனை வைக்கிறாரு. அப்போது அப்படியே ஒரு ராகினி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்னப்பா என்ன ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நிவினை யாரோ கடத்திட்டாங்களாம், தங்கச்சி ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் எப்படியாவது போய் நிவினை காப்பாற்றணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்பா நல்லா யோசிச்சு பண்ணுங்க, அந்த நிவினும் சேர்ந்து தான் உங்களை பிடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏதாவது அவன் ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு பண்ணுறானோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இல்லைம்மா தங்கச்சி சொல்கிறத பார்த்தா அவன் வேணும்னு சொல்லி பண்ணுற மாதிரி தெரியல, ரொம்ப தங்கச்சி அழறத பார்த்தா உண்மையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கேருந்து அப்படியே போறாரு. அப்போ ராகினி யோசிக்கிறாங்க, ஐயோ அப்பா என்ன தங்கச்சிக்காக இப்படி கண்மூடித்தனமாக போயிட்டுருக்காரு, கொஞ்சம் கூட யோசிக்காம ஏதாவது ஆனால் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பசுபதி போறாரு. போயிட்டு அங்கே இருக்க ஒரு நாலு பேர் அவங்க அவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு அப்படியே போறாரு. போயிட்டு ஏய் இந்த ஏரியா தான்டா, இங்கே தான்டா எங்கேயோ நிவினை கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தில் அந்த பக்கம் எல்லா இடத்துலையும் அப்படியே போறாரு. அப்போ நிவின் ஃபோன் பண்ணி விஜய் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. நீங்கள் போட்ட பிளான் படி எங்கள் அம்மா கிட்ட என்னை கடத்திட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன், பசுபதி என்னை தேடி கண்டிப்பாக வருவான், நீங்கள் அந்த ஏரியாவுக்கு வந்துருங்க அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. Thanks Naveen, கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு விஜயும் வராரு. வந்துட்டு அப்படியே ஒளிஞ்சு ஓரமாக நிற்கிறாரு. இந்த பக்கம் கண்டிப்பாக அந்த பசுபதி வருவான், அவனை நம்ம பிடிக்கணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒரு இடத்துல அப்படியே ஒளிய வைக்கிறாரு. அதே மாதிரி பசுபதி வராரு. வந்துட்டான் வந்துட்டான் அவன் இந்த பக்கம் வந்துட்டான் அப்படின்னு விஜய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே பாரு பசுபதி, இந்த வாட்டி நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசுபதியை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்படியே பசுபதி பார்க்குறாரு, ஐயோ என்ன இது பின்னாடி வண்டியெல்லாம் வருது, என்னை யாரோ ஃபாலோ பண்ண பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா ஓ இந்த விஜய் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்களா, ஐயோ மறுபடியும் வந்து நான் மாட்டிக்கிட்டேன்னா ஏற்கனவே ராகினி சொன்னாலே ஏதோ தப்பா இருக்குப்பா, நீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ நான் தெரியாம வந்துட்டேனே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஓட்டுறா வண்டியை சீக்கிரமா ஓட்டுறா, நான் ஸ்பீடா ஓட்டு அப்படின்னு சொல்றாரு. வண்டி அப்படியே ஸ்பீடா ஓட்டுறாங்க. விஜய் பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. ஐயோ எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. பார்த்தா அங்கே ஆப்போசிட்ல நிவினும் இருக்காரு. எல்லாருமே குமரன், நிவின், விஜய் மூணு பேருமே ஒன்னா சேர்றாங்க. சேர்ந்து அந்த பசுபதியை அப்படியே பிடிக்கிறாங்க. பிடிச்சி அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னடா ஒரு வாட்டி நீ தப்பிச்சிட்டா உன்னை விட்டுருவோமா, இந்த வாட்டி நீ தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாங்க. ஏய் என்னை விட்டுருங்க, அவ்வளோதான், நீங்கள் உங்கள் எல்லாரையும் என்ன பண்ணுவேனே தெரியாது, நான் மட்டும் வெளியே வந்தால் ஒருத்தரை கூட உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. டேய் உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஷர்ட்டை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடித்து அப்படி தர தரன்னு அப்படி இழுத்துட்டு வராங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. ஏய் அசிங்கமாக இருக்குடா, என்னை எதுக்குடா ரோட்டில் அடித்து இழுத்துட்டு வரீங்க, ஏதாவது வண்டியிலையாவது கூட்டிகிட்டு போங்கடா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. நீ பண்ணது அயோக்கியத்தானோ, இதில் உன்னை வண்டியில் வேற வச்சு கௌரவமாக உன்னை கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குமரன் தலையிலேயே ஒரு அடி அடிக்கிறாரு. ஏய் உங்கள் எல்லாருக்கும் இருக்கு, நான் மாட்டிக்கிட்டேன்னு பார்க்குறீங்களா, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க, உங்களை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன், சி வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் அப்படியே நிற்க வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பசுபதி தான் எல்லாத்துக்குமே காரணம், நான் எந்த தப்புமே பண்ணலை, இவன் தான் வெண்ணிலாவை மாடியிலேருந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே போலீஸுக்கு அப்படியே விசாரிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீ ஏன் இவ்வளோ நாளாக வந்து தலைமறைவாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் தலைமறைவாக இருக்கேன், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இவனை அடித்து விசாரிச்சா கண்டிப்பாக எல்லா உண்மையும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோடைய போலீஸ் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்க, தேவையான சாட்சி எல்லாமே எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இவங்கிட்ட ஏற்கனவே எல்லா சாட்சியும் நாங்கள் வாங்கிட்டோம், ரெக்கார்ட் பண்ணி.